வணக்கம் சார்.
வணக்கம்.
The adoration of the divine mother, அதை பற்றி நீங்கள் வாரம் வாரம் எங்களுக்கு அதில் இருக்கிற வரியை பற்றி எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிங்க சார். இந்த வாரமும் எங்களுக்கு தொடர்ச்சியாக அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சாவித்திரியை பார்த்து யமன் பேசிய முதல் வார்த்தை என்னன்னா, ஏ இயற்கையின் அடிமையே, இந்த புவியின் சட்டத்தை மாற்ற வந்திருக்கிறியா? உன் மடி மீது விழுந்து கிடக்கும் சத்தியவானுடைய உயிரை கொடு, அவன் ஆன்மாவை அவிழ்த்து விடு. நான் அழைத்து செல்ல வேண்டியிருப்பதை தடுக்கிறாய். இவனோட ஆன்மாவை உன்னோட ஆன்மாவோடு முடித்து போட்டு வைத்திருக்கிறாய். நான் இழுக்கும் போது அவன் தவிக்கிறான். நீ அவிழ்த்து விட்டால் தான் நான் இழுத்து செல்ல முடியும். உடனே அவிழ்த்து விடு என்று அதட்டலாக பேசுகிறான். இதுதான் முதல் வார்த்தையை பேசுனது. 575வது பக்கத்தில் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் என்ன சொல்றார்? O slave of nature, changing tool of changeless law. இந்த இயற்கை சட்டத்தை மாற்ற முடியாதுங்கிறத சாவித்ரியில் யமன் சொன்னதா சொல்றார். Who vainly waste rebellion to my yoke அப்படிங்கிறார். வீணா தேவையில்லாமல் இந்த கலகமாக பேசின்னு இருக்காது. இப்போ ஒரு வண்டி போகிறதுன்னா நுகத்தடி இருக்கும். இந்த பக்கம் ஒரு மாடு, இந்த பக்கம் ஒரு மாடு. வண்டி அப்போ தானே போகும். இந்த பக்கம் மாடுங்கிற சத்தியவானை பிடிச்சி போயிட்டுன்னா சாவித்திரியை நான் மட்டும் எப்படி வண்டி எடுத்து போக முடியும்? எங்கள் மேலே ஒரு நெகத்தடியை வச்சிருந்தா வண்டியை ஓட்டின்னு போயிருக்கிறோம். அதை தான் யோக்குங்கிற. யோக்குன்னா நெகத்தடி. இப்போ நீங்கள் ஒருத்தர் அழைச்சிட்டு போயிட்டீங்கன்னா நான் இன்னொருத்தரை வச்சுட்டு எப்படி வண்டி நகர்த்துறது, வாழ்க்கை நகர்த்துறது? யமன் கேட்குறான், அது சரி, நீ யார் முதல்ல அதை சொல்லு. அவ சொன்ன பதில் தான் இதுவரை நாம் கேட்காத புதுசு. இந்த பிரபஞ்சத்தில் முத முதல்ல ஒரு ஆதி சூரியன் உருவானான். இப்போ இருக்கிற சூரியன் இல்லை, இதுக்கு முன்னாடியே ஒரு ஆதி சூரியன் உருவானான். அந்த சூரியனிலிருந்து சுமார் 12 கோள்கள் உருவாகியது. அந்த ஆதி சூரியனுடைய கதிர்களிலிருந்து வந்தவள் நான். இந்த சூரியனிலிருந்து இல்லை, ஆதி சூரியனிலிருந்து வந்த அந்த பராசக்தியின் அம்சம்தான் நான். என் பேர் சாவித்ரி. நான் பராசக்தியோட பிரபஞ்ச அம்சம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ யார் நான் சொல்லவா? உன் ஆன்மாவை ஒரு கருப்பு திரையை போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு குதர்க்கம் பேசுகிறவ நீ தெரியுமா? என்னடா இது, நம்ம வந்த வேலையே வேற, ஒரு பீதியை கிளப்புறாளே, நம்மளே மரண தேவன், நமக்கே ஒரு மரண பீதி வருதேன்னு ஒரு யோசிக்கிறான். அதுதான் 621ஆம் பக்கத்தில் பகவான் சொல்கிறார், O dark browed soapyest of the universe. சொப்பியஸ்ட்னா சௌகரியமாக இந்த யூனிவர்சலில் இந்த டார்க் இவ்வளோ நாளாக செயல்பட்டு இருந்தது. ஆனால் சாவித்ரி வந்த பிறகு அவளுக்குள்ளே என்ன நடந்திருக்குன்னா, ஆரம்பத்திலேயே அந்த ஆதி சூரியனிடமிருந்து வந்த அந்த பராசக்தி அம்சத்தை தனக்குள்ள அடோர் பண்ணி வச்சுக்கிட்டா. வெளியே வச்சு கும்பிட்டுன்னு இல்லை, தன்னுள்ளே தங்கும்படி அந்த சக்தியை உள்ளே அடக்கி வச்சுட்டா. இந்த தெளிவு யாருக்கு இருக்கும்? தன் ஆன்மாவில் உட்காந்துருக்கிறது யாருன்னா ஆதி சூரியனிலிருந்து வந்த பராசக்தி. நம்ம அன்னையை நம்முள்ளே கொண்டு வராமல் நாம் வெறுமனே அடோரேஷன் ஆஃப் the divine மதர்னு படிச்சுட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்துடணும். நீங்கள் ஆஞ்சநேயரை கும்பிடுறீங்கன்னா அவரை உள்ளே கொண்டாந்து பிரதிஷ்டை பண்ணிடணும். அவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கணும். அப்புறம் வெளியில் நீங்கள் அவர் கும்பிடுங்க, அவர் உள்ளே வராமல். இதுவரை உலகம் செய்கிற பெரிய தவறு என்னன்னா, எந்த தெய்வத்தையும் அடோர் பண்ணுவதில்லை. உள்ளே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணாமல் வெறுமனே மேலோட்டமாக கும்பிட்டு விட்டு விஷயம் நடக்கவில்லை என்று சொல்லுகிறோம். எந்த தெய்வத்துக்கும் நமக்குள்ள ஒரு இடம் கொடுக்கணும். அன்னையை நம்ம அனுமதிச்சுட்டு நம்ம எண்ணத்தை ஓரங்கட்டிட்டு நம்ம ஆசையை ஓரங்கட்டிட்டு நீ செயல்படு தாயேன்னு நீங்கள் பர்மிட் பண்ணிட்டீங்கன்னா, எப்படி சாவித்திரிக்கு அந்த ஆதிசூரியனிடமிருந்து வந்த பராசக்தி உள்ளே உட்கார்ந்து கொண்டு யமனையே வெல்ல வைத்தாலோ, அந்த சக்தி நமக்குள்ளே Annai இருந்து நம் வாழ்வின் எதிர் சக்திகளை வெல்லும் வலிமை நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு வலி வருது, அது ஒரு யமன். துன்பம் வருது, அது ஒரு யமன். அவமானம் வருது, அது ஒரு யமன். நோய் வருது, அது ஒரு யமன். பண கஷ்டம் வருது, அது ஒரு யமன். நஷ்டம் வருது, அது ஒரு யமன். குழந்தை பிறக்கலைங்கிற கவலை, அது ஒரு யமன். மேரேஜ் ஆகலையேங்கிறது ஒரு யமன். யமன்னா என்னன்னா கஷ்டம்னு அர்த்தம், இருள்னு அர்த்தம், துன்பம்னு அர்த்தம். இதையெல்லாம் வெல்லணும்னா Annai உள்ளே வந்து நம்ம அடோர் பண்ணிட்ட பிறகு அவருடைய அதிகாரத்துக்கு நம்ம கட்டுப்பட்டால் இந்த வெளியே இருக்கிற இருள் போன்ற அத்தனையும் தவிடுபொடியாகிவிடும். இதை தான் அரவிந்தர் என்ன பண்றாருன்னா மூணாவது புக்கிலே கொண்டாந்துடுறாரு. அவர் எழுதின இந்த மொத்த புக்கில் மூணாவது பார்ட்டிலே கொண்டு வந்து வச்சுட்டார். இது ரொம்ப முக்கியம்னு. பிரபஞ்ச சாவித்திரியினுடைய சக்தியை கிருஷ்ண பரமாத்மா பகவானுக்கு காட்டி, பகவான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையை நமக்கு காட்டி, நம் ஆன்மாவிலே அன்னையை அமர வைக்கும் யோக வித்தையை சொல்லி கொடுத்து, அன்னைதான் சாவித்திரி என்று நமக்கு காட்டி, savitri devi தான் அந்த ஆதிசூரியனிடமிருந்து வந்த பிரபஞ்ச சக்தியின் அம்சம் என்பதால் அவளை பிடித்துக்கொள் என்று கண்ணனும் சொன்னான், மகான் அரவிந்தரும் சொன்னார், நம் தெய்வீக அன்னையும் சொன்னார். சாட்சாத் சாவித்திரியை பிடித்து கொள்வது, அவளை நாம் அடோர் பண்ணிக்கொள்வது நம்முடைய கடமை. இந்த அடோர் பண்ணுவதால் நாம் சாவித்திரி போல் யமனை வெல்லக்கூடியது மட்டுமில்லை, யமனையெல்லாம் ஒளியாக்கிவிட சக்தி பெற்றவர்களாக ஆகிவிடுவோம்னு அரவிந்தர் குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கார்.
யமன் சாவித்திரியிடம் சொன்ன மாதிரி நீ புவியின் சட்டத்தை மாற்ற வந்தாயா அப்படின்றதுக்கு உதாரணம் நம்ம savitri devi மட்டும்தான். புவியின் சட்டத்தை மாத்துனது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுக்கும் வகையில பகவான் அழகா சாவித்திரி வரியில எழுதி வச்சுட்டார். உங்களை உள்ள அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு என்ன யமன் மாதிரி என்ன எல்லா கஷ்டங்களையும் நீங்க வென்று அதுலேருந்து நீங்கள் மீண்டு வெளியே வரலாம் அப்படின்றது பகவான் எழுதிய நம்ம சாவித்திரி காவியத்தை படித்தாவே நம்ம சாவித்திரி சொல்லி கொடுத்த அத்தனை விஷயமும் எங்களுக்கு புரியும் சார். இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட புரியும் சார். நீங்கள் சொன்ன விதம் அவ்வளோ அழகாக சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இது மட்டும்தான் காரணம்னு ஒரு முக்கியமான காரணத்தை எங்களுக்கு சொல்கிறதா ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க. இன்னைக்கு அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
மேட்ரிமோனியில் பதிஞ்சிருவோம், வேலை முடிஞ்சு போச்சு. அந்த மேட்ரிமோனியில் என்ன சிஸ்டம்னா, சாதா கேட்டகரி இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரின்னு தனியாக வச்சுருக்காங்க, ப்ரீமியம் கேட்டகரின்னு இருக்குது, சூப்பர் ப்ரீமியம்னு ஒரு கேட்டகரி இருக்குது. நீங்கள் பதிஞ்சதை அவங்க நாலாக பிரித்து நாலுக்கு ஏற்ற ரேட்டில் வசூல் பண்ணிவிட்டு அவங்க அட்ரஸ்ஸு வாங்குகிற காசுக்கு ஏற்ற மாதிரி ஃபைலு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு கொத்தாக ஒரு 10 ஜாதகம் வச்சுப்பீங்க. இந்த ஜாதகத்துக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு அந்த அந்த சூப்பர் ப்ரீமியத்தில் போய் தேடுவீங்க. தேடும்போது அதில் என்ன இருக்கும்? ராகு தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் இருக்கும், அப்புறம் தார தோஷம் இருக்கும், கலத்திர தோஷம் இருக்கும், மாங்கல்ய தோஷமும் இருக்கும். இதெல்லாம் உங்கள் மண்டையில் நிறைய காலமாக ஏற்றி ரத்தத்தில் ஊறி போச்சு. இனி யாராலையும் எடுக்க முடியாது. இறைவன் படைத்ததில் தோஷம் எங்கேருந்து வந்தது? ஏற்றிட்டா மண்டையில், அது யாராலையும் எடுக்க முடியாது. இந்த கொத்து ஜாதகத்தை எடுத்துமே அந்த கொத்து ஜாதகத்தை எடுத்து இதை பார்த்துருந்தோம்னா திருமணம் ஏன் தாமதமாகாது? அதில் பரிகாரத்தை வேற எடுத்துக்கிட்டு எந்த பரிகாரமும் வேலை செய்யலைன்னு அதை சொல்கிறதுக்கு வெக்கப்படுறதும் இல்லை. குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கார், கேதுவும் இருக்கார், 7ல் வேற சனி இருக்கிறார், 7ஆம் அதிபதி 8ல் வேற மறைஞ்சிருக்கிறார், கலஸ்தரகாரன் பலகீனமாக வேற இருக்கானே. இப்படி ஜோசியரெல்லாம் பார்த்து இவங்க ஜோசியர் ஆகிடுவாங்க. இவங்களாவே ஜாதகம் பார்க்குற அளவுக்கு எக்ஸ்பர்ட் ஆகி. ஆனால் ஒன்று புரியுது, ஒரு பெண் எடுக்க போகும்போது பெண் ஒத்து வராதுன்னா ஜாதகம் பொருத்தமில்லைன்னு சொல்லி சமாளிக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குது. நிச்சயமாக இதை சொல்லி தான் இப்போ சமாளிக்கிறாங்க. நீங்கள் தவறான பாதையில் போகிறீங்கன்னா உங்கள் கால்கள் நீங்கள் போக வேண்டிய ஊர் போய் சேராது. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? படித்த அழகான வேலையில் உள்ள வரதட்சணை தரக்கூடிய ஒரே பையனாக இருக்கிற மாதிரி, அதுவும் அவங்க அப்பா அம்மா இல்லைன்னா பெட்டர், இருந்தால் கூட இருக்கக்கூடாது, எந்த பேக்ரவுண்டும் இருக்கக்கூடாது, வண்டலூர் ஜூலேருந்து கூட்டம் அந்த மாதிரி இருக்கணும். கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தால் ரொம்ப பெட்டரு. ஐடி கம்பெனினா டாலர் எவ்வளோ, பங்களா வீடு இருக்கா, பேலஸ்லாம் இருக்கா, சுயதொழில் வேண்டவே வேண்டாம். இந்த கேட்டகரியை வச்சிருந்தோமே நம்ம பிள்ளைகள் வாழ்வதற்கான குணநலன்களும் வாழ்க்கையினுடைய அடிப்படை பொறுப்புகளையும் உணர்ந்து இன்னொரு குடும்ப சம்பந்தத்தோடு வாழ்க்கை துணையை மதித்து வாழ்வை நடத்துவதற்கான பண்பாட்டை நாம் கற்றுக் கொடுத்துருக்குறோமானா அந்த பக்கமே நம்ம பிள்ளைங்க பக்கம் போனதில்லை, பிள்ளைங்களுக்கும் தெரியாது, பெற்றோரும் சொல்லித்தர முடியல.
இந்த ஏரியா தொடவே இல்லை. ஆனால் நம்ம பார்க்குறதெல்லாம் இது. இந்த விஷயத்தை மட்டுமே பார்த்துட்டு என்ன பண்ணுறோம்? தேடுறோம் தேடுறோம், மேட்ரிமோனியில் மட்டும்தான் தேடுறோம். நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஜனங்க ஃபுல்லாக வருவாங்க. ஃபுல்லாக வந்தால் என்னன்னு சொல்லி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஏறி அவர் வீட்டில் போய் படுத்துருவார். கொஞ்சம் பஸ்ஸு காலியாக வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சுகமாக போகலான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்துருவார். ரஷ்ஷான பஸ்ஸில் போகணுன்னு படுத்து தூங்கிட்டார் வீட்டுக்கு போய். இவர் பஸ்ஸு வரணும்னு படுத்தவர் கடைசி பஸ்ஸே போயிடுச்சுன்னு தெரியாமல் படுத்துட்டு இருக்கார். அறிவாளியாக இருப்பவர்களுக்கும் அகங்காரமாக இருப்பவர்களுக்கும் பெண் தேடும் படலமும் மகன் தேடும் படலமும் அவ்வளவு ஈஸியாக நடக்காது. ரொம்ப அறிவும் ஆபத்து, ரொம்ப அகங்காரமும் ஆபத்து. அதோட பார்வை நல்ல பண்பாடு உள்ள நல்ல குணங்களை தேடாது. ரொம்ப நாள் தள்ளி போட்டுக்கிட்டே போனீங்கன்னா மாப்பிள்ளை மண்டையில் முடி இருக்காது, பெண்கள் லை அடிக்காமல் வெளியே வர முடியாது. உறவுல பெண் எடுத்தா ஊனமாக பிறந்துருவான்னு விஞ்ஞானம் சொல்லுச்சு. ஜாதகத்தை நம்பி நம்ம பொண்ணு எடுக்க போனதுனால எல்லாமே டைவர்ஸாக முடியுது. இதுதான் அறியாமை. விஞ்ஞானம் அதை சொல்லுச்சு, அறியாமை எதை சொல்லுச்சு? ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு டைவர்ஸ் பண்ண சொல்லுச்சு. இப்போ தாமதம் ஆவதற்கு இதுதானே காரணம். காலாகாலத்தில் செய்ய வேண்டிய கடமை என்பது எது அடிப்படை என்று புரிந்து செய்தால் அது லட்சணமாக இருக்கும், ஆயிரங்காலத்து பயிராக இருக்கும். பண்புள்ள குணமுள்ள நல்ல பாரம்பரியம் உள்ளவர்களை கண்டுபிடியுங்கள், தேடுங்கள். அதுதான் நல்வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்.
இது உண்மையிலே ரொம்ப விழிப்பான ஒரு மெசேஜாக எங்களுக்கு கொடுத்துனுக்குறீங்க சார். இது எங்களுக்கு நிறையவே யூஸ் ஆகும். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வார பேராமூர் பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த வார பேராமூரில் அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மாளுக்கும் உள்ள பேராமூர். இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்துருப்பீங்க, சிவபெருமான் மேலே சாதத்தை வடித்து மேலே அவர் மேலே எல்லா பக்கமும் போட்டு சாதத்தாலே நிரப்பி அன்னாபிஷேகம் நம்ம கொண்டாடணும். இது காலங்காலமாக நடக்கிற விஷயந்தான். அண்ணா என்றால் வாய்க்கு உள்ளே ஒரு உள்நாக்கு இருக்கும், அது இப்படி தொங்கின்னு இருக்கும், நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். அந்த நாக்கு இருக்கு இல்லையா, நம்முடைய பிராண சக்தியினால் அதை அபிஷேகம் பண்ணணும். எப்படி? அண்ணா கால இப்போ இங்கே நமக்குள்ளே ஒரு நாக்கு இருக்குது. இந்த நாக்குக்கும் அந்த மேல் நோக்கி இருக்கிற அந்த நாக்குக்கும் எப்போதும் தொடர்பு இருக்கும். ஆனால் அது எப்பவுமே ஈரமாக தான் இருக்கும். இந்த நாக்கு வந்து அதை விசுறும். அதை விசிறி விசிறி அந்த நாக்குக்கும் அதுக்கும் அவ்வளோ பேரன்பு இருக்குது. இப்போது ஆவுடையாருங்கிறது பெரிய ரவுண்டாக இருக்கு இல்லையா, லிங்கங்கிறது பெருசு. இதுதான் ஆவுடையார் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டையும் பிரிக்க முடியாது இல்லையா. அப்போது நமது வலது இடது மூக்கின் துவாரத்தினால் சுவாசிப்பதை நிறுத்தி நாக்கை மடித்து மேல் அன்னத்தை தொட்டு நெற்றியில் போய் கூடணும். இந்த வலது இடது ஒன்று சேர்ந்து கூடுவதனால உண்டாகுது இல்லையா, சுழுமுனை என்ற நடுநாடியில் அந்த பிராணசக்தியை நம்முடைய உச்சிக்கு கொண்டு பிரபஞ்ச பிராணசக்தியை தன்னுடைய உச்சியில் இணைத்து அந்த உண்ணாமுலை என்ற உள்ள தொங்குதில் ஒரு நாக்கு, அந்த நாக்கு ஈரமாகும், அதிலிருந்து ஒரு அமிர்த நீர் சுரக்கும். அந்த நீர் சுரக்குது இல்லையா, அது நம்ம உடம்பையே அமிர்தமாக மாற்றும். இப்போ அந்த அண்ணாக்கிலிருந்து நீர் சுரக்கிற அந்த மெத்தட் இருக்குல்ல, அதுதான் உண்ணாமுலை என்ற உள்நாக்கை அண்ணாக்கு சேர்ந்து அமிர்த ஊற்றாய் நனைவதுதான் அண்ணாமலை உண்ணாமுலை. நாம் சோறை கொண்டு போய் பூசி இதுதான் அண்ணாபிஷேகம் மாற்றிவிட்டோம். இன்னும் அறிவாளியாக இருக்கிறார்கள். இந்த ரெண்டு சக்தியும் சேர்ந்து எப்பொழுதும் இணைந்தே இருக்க இந்த நாக்கும் அண்ணாக்கும், அதுதான் யுடானிமைஸ்டு காதல், பிரிக்க முடியாது. திருமூலர் சொல்றார் 801வது பாடல்ல, இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றி துதிக்கையில் உண்பார்க்கு சோரவும் வேண்டாம், உறக்கத்தை நீக்கி உறைவல்லார்க்கு இரக்கமும் வேண்டாம், இருக்கலும் ஆகுங்கிறார். 803வது பாட்டில் சொல்றார், நாவின் நுனியை நடுவே விசிறினால் சீவனும் ஆங்கே சிவனும் உறைவிடமாய் மூவரும் முப்பத்து மூவரும் தோன்றுவருங்கிறார். முப்பத்து முக்கோடி தேவர் சொல்றல்ல, அது மாதிரி சாவதும் இல்லை சதகோடி ஊனேங்கிறார். சதகோடினா 100 கோடி. அப்ப 100 கோடி வருஷம் வாழ முடியும்னு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே திருமூலர் சொல்லியிருக்கார். அண்ணாமலை உண்ணாமலைங்கிற இந்த நாக்குக்கும் மேல் நாக்குக்கும் இருக்கிற இந்த ஈர அபிஷேகத்தை, அந்த பிரபஞ்ச ஆற்றலை நாம் உள்ளே கொண்டு வந்து அண்ணாக்கிலே அந்த அமிர்த ஊற்றால் நனைப்பதுதான் அண்ணாபிஷேகம். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை, நினைத்தால் முக்தி தராது. அண்ணாக்கிலே அமிர்த நீர் வந்து நனைத்தால் தான் முக்தி தரும். ஒரு சிவனடியார் எதை நினைக்கணும்? பிரபஞ்ச ஆற்றல் கொண்டு இந்த அண்ணாக்கை நனைத்தால் முக்தி தரும். நம்ம நினைத்தா முக்தி தரும். அது சாவித்திரிக்கும் அந்த உச்சியில இறங்குச்சே ஆதி சூரியனிடமிருந்து பராசக்தியினுடைய அம்சம் உள்ளே இறங்கிதானே யமனை வென்று ஒளியாக்க முடிஞ்சது. புருஷனோ உயிரோடு மீட்டு வந்து பேரன்பை காட்ட முடிஞ்சது. ரதியையும் மன்மதனையும் பிரிக்க முடியாது. அரவிந்தரையும் மதரையும் பிரித்து பார்த்து யோசிக்கவே முடியாது. கிருஷ்ணரையும் மகான் அரவிந்தரையும் பிரிக்க முடியாது. அண்ணாமலையாரையும் உண்ணாமலையாரையும் உள்ளே இருக்கிறாங்களே, நாக்கும் அண்ணாக்குமா பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அண்ணாமலை உண்ணாமலை அம்மனை யாரை புரியுதா?
பிரிக்க முடியுமா? புரியுதா? இதை தான் அண்ணாமலையார உண்ணாமலையமெல்லாம் அவங்க வெளியில் புரிய வைக்கிறாங்க. ஆனால் நமக்குள்ளே தான் இருக்காங்க. Annai பக்தர்களையும் சாவித்திரி தேவியும் பிரிக்க முடியாது. இதுக்கு பேர் தான் யுடாமானிசைடு காதல். யுடாமானிசைடுனா இறை நிறை காதல். உள்ளே தீபம் ஏற்ற சொன்னால் மலை மேலே கொண்டு போய் கொப்பரையில் ஏற்றி 10 நாளுக்கு மேலே தீபம் கொழுந்து விட்டு எரியுது. இது ஒரு சிம்பிள். இப்படி ஒரு தீபத்தை பார்க்கிற பொழுது நமக்குள்ளே ஒரு அக்னி இருக்கிறது, அதை நாம் காண வேண்டும் என்பதற்கு அது ஒரு சிம்பிள். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இதை உணர வைப்பதற்காக இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. விழிப்பில்லாமல் ஏற்றும் தீபத்தை நாம் வேடிக்கை பார்ப்பதை தவிர வேறில்லை. இந்த உள்ளே இருக்கிற திரு அண்ணாமலை தீபத்தை பார்ப்பதற்கான காலம் இன்னும் 1,00,000 கோடி ஆண்டுகள் ஆகும். அதுவரை நாம் வீடியோ டிவியிலே லைவிலே பார்த்து அண்ணாமலையாருக்கு கோஷம் போட்டு தீபம் என்பது அக்னி என்பது வெளியே தான் இருக்கிறது என்று வேடிக்கை பார்த்து கொண்டே போவதை தவிர வழி இல்லை. அரவிந்தர் சொல்லுகிறார், அந்த அண்ணாமலையாரின் தீபம், அந்த உண்ணாமலையினுடைய காட்சி, உண்ணாமலை அம்மனுடைய பேரன்பு நமக்குள்ளே இருக்குங்கிறார். அந்த பேராமூர் பேரன்பை நாம் புரிகிற பொழுதுதான் திரு அண்ணாமலையையும் உண்ணாமலை அம்மனுடைய பேரன்பை முழுமையாக உணர முடியும்.
வீடியோவை பார்க்க பார்க்க தான் இதுக்குள்ளார ஒளிஞ்சிருக்கிற நிறைய விஷயங்கள், உள்ளே ஒளிஞ்சிருக்கிற அந்த உண்மை சம்பவத்தை எங்களுக்கு வந்து சுட்டி காட்டி, இதுதான் அண்ணாமலை, இதுதான் உண்ணாமலை, இது ரெண்டுமே பிரிக்க முடியாதுன்ற அந்த அதை எடுத்து சொல்லி புரிய வச்ச விதம் வந்து ரொம்ப அருமை சார். திருமூலர் அந்த நேரத்திலேயே நமக்கு வந்து சொல்லியிருந்தாலும் அந்த பாட்டுக்கு உண்டான பொருளை நாங்கள் இது வரைக்கும் தேடி கண்டுபிடிக்கல, அதுக்கு உண்டான உண்மையை நாங்கள் அறியல. இப்போ சமீப காலத்தில் இப்போ நீங்கள் அந்த பேராமூருன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அதுலேருந்து நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறீங்க சார். இப்போதான் எங்களுக்கு அதை நாங்கள் உணரவே ஆரம்பிச்சுன்னுக்கிறோம். ஆனால் இது உண்மையிலேயே இது ஒரு பிரிக்க முடியாத ஒரு பேராமூர் தாங்க சார். இந்த பேராமூர் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த பணம் கொடுப்பல் வாங்கல் இருக்குது இல்லைங்க சார். பணம் கொடுத்துட்டா ஒருத்தர்கிட்டேருந்து அதை திருப்பி வாங்க முடியல அப்படின்றது நிறைய பேருக்கு உரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன் அவங்க கொடுத்த பணத்தை அவங்களுக்கு திருப்பி கொடுக்க மனசு இல்லையா, இல்லை இவங்களால வாங்க முடியலையா? இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
பணம் கேட்குறாங்கனாலே அவங்களால திரும்பி கொடுக்க முடியாத கண்டிஷனில் இருக்காங்கன்னு அர்த்தம். பணம் வேணும்னா ஒன்று மார்வாடிகிட்ட போய் கேட்கலாம், இல்லைன்னா பேங்க்கில் போய் கேட்கலாம். இவங்க 2 பேர் தான் கொடுக்கணும். இதை தாண்டி மூணாவது யார் கொடுத்தாலும் பணம் திரும்ப வராது. ஏன்னா திரும்ப கொடுக்க முடியாத கண்டிஷனில் தான் அவங்க இருக்கிறாங்க. கொடுக்கணும்னு நினச்சாலும் முடியாது. அவங்களுக்கு ஒரு பண சிக்கல் வந்திருக்கு, காப்பாற்றிட்டீங்க.
அவங்க உங்களுக்கு திரும்ப கொடுக்குற சக்தி அவங்களுக்கு கையில் இல்லைங்கிறதுனால கொடுக்க முடியாது. அப்போது அவங்களுக்கு திரும்பி கொடுக்குற சக்தி வேணும்ல, அதை அவங்க பெறணும் இல்லை, சாவித்திரி கோயிலுக்கு வரணும் இல்லை, வந்தால் தானே பெற முடியும், அப்போ தானே திரும்ப கொடுக்க முடியும். கடை வாங்கும் பொழுது அவங்க ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் கொடுத்த உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு எங்கேயுமே வழி இல்லை. ஒரு ஆசிரமத்தில் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு அன்னையுடைய பக்தர், அவர் ஒரு வியாபாரி. அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட் ஒருத்தருக்கு கொடுத்தார். அவரும் ஒரு செக்கை கொடுத்தார். அந்த செக்கு ரிட்டர்ன் ஆகிடுச்சு. இதை போய் திரும்பி கேட்டால் கொடுக்க முடியாதுங்கிறார். உன்னால் முடிஞ்சால் பார்த்துக்கன்றார். தர முடியாதுன்னா தர முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க. இந்த மாதிரி கண்டிஷனை நம்ம எவ்வளோ பேர் பார்த்துருக்கோம். இதை மதர்கிட்ட போய் சொன்னார். அவன் பணம் கொடுத்தான்னா அதை அப்படியே கொண்டாந்து உங்களுக்கே கொடுத்துறேன்னு. அவன் கொடுக்குற மொத்த தொகையும் அப்படியே கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துறான். அன்னைக்கே அவன் சொல்கிறான், உங்கள் பணத்தை நாளைக்கு செட்டில் பண்ணிடுறேன்னு சொல்கிறான். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். இவ்வளவு நாளாக கேட்டுருக்கோம் தரமாட்டேன்னு சொன்னவன் மொத்தத்தையும் உங்களுக்கே கொடுத்துறேன்னு சொன்ன உடனே அவன் மனம் மாதிரி கொடுக்குறேங்கிறானே எனக்கு ஒரு ரொம்ப கொஞ்சம் யோசிக்கிறாரு. அம்புட்டு பணத்தையும் உங்களுக்கே கொடுத்துறேன்னு சொல்லிட்டேனே, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனார். கொடுக்கலாமா வேணாமா, இல்லை வாங்குற பணத்தில் எப்படி அவன் கொடுக்குறதுன்னு யோசிக்கிறாரு. மறுநாள் அவன் சொல்கிறான், உனக்கு நான் திரும்ப தர்றத ஐடியா இல்லை, நேற்று சொன்னது நீ எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறதுக்காக நான் சரி மனசு மாறிச்சு கொடுத்தலான்னு தோணுச்சு, ஆனால் இப்போ எனக்கு தோணலை. அங்கே மனம் மாறி போச்சு, இங்கே மனம் மாறிச்சு, உடனே அங்கே மனம் மாறி போச்சு. அப்போ தான் அவர் யோசிக்கிறார், இந்த அழுக்கான புத்திக்கு இது தேவை தான். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற யாருக்காவது பணம் வரலைன்னா திரும்பி பணத்தை வரவழைக்க முடியும். ஒன்று, அவ்வளோ பணத்தையும் அதற்கு தரணும்னு இல்லை, ஒரு 5% 10% 25% ஒரு அமௌண்ட்டை அன்றைக்கே நான் அதில் வர்ற பணத்தை நான் கொடுத்துறேன்னு சொன்னீங்கன்னா அந்த பணம் வரும். ரெண்டாவது, அவசரப்பட்டு யோசிக்காமல் நீங்கள் கடனை கொடுத்தது தவறுன்னு உணர்ந்தால் அந்த பணம் வரும். மூணாவது, உங்ககிட்ட இருந்த பணத்தை நீங்கள் என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் எடுத்து போய் தள்ளி விட்டீங்கல்ல, உங்கள் மகாலட்சுமியை தள்ளுறீங்கல்ல, அப்படி தள்ளி விட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு புறக்கணிப்பு, நீ வெளியே போன்ற மாதிரி தான் அர்த்தம். அந்த போன பணம் திரும்பி வராமல் உங்கள் வீட்டை விட்டு என்னை விரட்டிட்டீங்க, நான் திரும்பி உங்கள் வீட்டுக்கு வரணும்னா உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வர்ற அளவுக்கு, திரும்பி வர்ற அளவுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி அம்சம் இருந்தால் அன்னையிடம் சொல்லி அதற்கு ஒரு வேண்டுதல் காணிக்க வைத்தால் வரவேண்டிய பணம் எவ்வளவு இருந்தாலும் வரும். அதோடு வாங்கியவரை திட்டாமல், அவரை பற்றி குறையாக பேசாமல், எனக்கு பணம் திரும்ப தரும்படியான சூழ்நிலையை, பொருளாதார வசதியை அவருக்கு Annai ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு காணிக்க வைத்த அதே நாள் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கிறேன் என்ற பதில் வரும். அப்படி பணம் வரவில்லை என்றால், உங்களுக்கு இன்னும் இந்த ஆலோசனை புரியவில்லை என்றால், போதுமான ஆலோசனை தேவை என்றால், savitri devi கோயிலில் நடக்கும் அந்த கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டு யோசனை பெறுங்கள். வாங்கிய பணத்தில் நன்றியோடு காணிக்கையை அன்னைக்கு செலுத்துங்கள். அன்னையால் முடியாதது எதுவும் இல்லை. நங்கநல்லூரிலே சேவை செய்கிற ஒரு அம்மையாருடைய மகன் ஒரு 8 மாத காலம் ஒரு வேலையில் இருந்தார். முதல் மாத சம்பளமே 60,000. ஃபஸ்ட்டு சம்பளம் அன்னைக்கு தான் கொடுத்தார். இப்போ அடுத்து 80,000 பெங்களூரில் வேலை கிடைச்சது. அங்கேயும் முதல் மாத சம்பளத்தை அன்னைக்கு தான் சொல்லி 80,000 கொண்டாந்து கொடுத்தார். முதல் மாத சம்பளம் எந்த கம்பெனிக்கு போனாலும் அன்னைக்கு தான் முடிவு எடுத்திருக்கார். இப்போ அடுத்தது அவருக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு வேலை கிடைக்கும். அப்போ 1.5 லட்சத்தை அன்னைக்கு கொடுப்பார். அப்புறம் மாதம் 4 லட்சத்துக்கு வேலைக்கு போவார். அப்போ முதல் மாத சம்பளத்தை 4 லட்சத்துக்கு கொடுப்பார். நம்முடைய முதல் மாத சம்பளம் எந்த கம்பெனிக்கு போனாலும் அதை அன்னைக்கு கொடுக்கும் பொழுது அதை இரட்டிப்பாக்கி கொண்டே போகும். அந்த அன்பர் அந்த குழந்தை கொடுக்கிற முதல் மாத சம்பளம் வாழ்நாள் முழுக்க இதுதான் என்னுடைய கொள்கை என்று முடிவெடுத்திருக்கிறது. அது ஒரு நாள் கூகுள் CEO மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய கம்பெனியில் டாப் மோஸ்டில் உட்காருவார். ஏன்னா முதல் மாத சம்பளம் அன்னைக்கு என்று சொல்கிற அந்த நன்றி உணர்வு இருக்குல்ல, அன்னைக்கு கொட்டி கொடுப்பார். மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவங்க முதல் சம்பளத்தில் கொஞ்சம் கொடுக்கலாம். அன்னைக்கு கொடுக்க கொடுக்க அவர் வாழ்வின் உச்சிக்கு கொண்டு போவார். வாரக்கூலியாக இருந்தால் முதல் தொகையை அன்னைக்கு கொடு. மாத சம்பளமாக இருந்தால் முதல் நாளில் சம்பளத்தில் ஒரு பகுதியை கொடுங்கள். அறுவடை காலத்தின் முதல் வருவாயை அன்னைக்கு கொடுங்கள். வேலை இல்லை என்றால் ஒரு தொகையை அன்னைக்கு கொடுங்கள், வேலை கிடைக்கும். வேலை போயிடுச்சுன்னா வேற புதுசாக நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு புரிஞ்சுண்டு அந்த சம்பளத்திலே நான் ஒரு தொகை தரேன்னு சொல்லி வேண்டிக்கணும். இது என்னங்க திரும்ப திரும்ப காணிக்கையே பேசுகிறீங்கன்னா, காணிக்கை என்பது அன்னைக்கு மிக பிடித்த ஒரு விஷயம். என்னன்னா நன்றி உணர்ச்சிங்கிறாங்க. ஒரு குழந்தை ஆசிரமத்தில் சேர்ந்து படித்து வட இந்தியாவில் பெரிய கம்பெனியில் வேலைக்கு போய் அது ஒரு 40 ரூபா அனுப்பியிருக்கு மதருக்கு. அந்த 40 ரூபா எடுத்து பார்த்துட்டு என் குழந்தை அனுப்பின முதல் சம்பளத்தை நான் யாருக்கும் தரமாட்டேன்னு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த 40 ரூபா அந்த குழந்தை அனுப்புனது அவ்வளோ சந்தோஷம். நாமெல்லாம் அன்னையோட குழந்தைகள் கொடுக்குற காசெல்லாம் அவங்க வாங்கி வைக்கும்போது என் குழந்தை கொடுத்தது, என் குழந்தை கொடுத்தது, என் குழந்தை இவ்வளோ கொடுத்துருக்குன்னு அதை வாங்கி அதுக்கு என்ன செய்யணுமோன்னு கணக்கு போடுவாங்க பாருங்கள். அந்த சீக்ரெட் புரிஞ்சவங்க இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறாங்க. அதனால் காணிக்கையால் தீராத பிரச்சனை உலகத்திலே கிடையாது. காணிக்கை உயர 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 வாழ்க்கை உயரும், இது சத்தியம். அதோடு சேர்த்து 2 செய்தி. நம்முடைய Annai தொடங்கி வைத்த தமிழ் மாத இதழ்ங்கிறது காலாண்டா 3 மாதத்துக்கு ஒரு முறை வருது. வைகிறைங்கிற இதழ். எல்லாரும் அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி ஒரு 120 ரூபாய் கட்டிட்டிங்கன்னா வீட்டுக்கே இந்த வைகறை வரும். அது அன்னையே நம் வீட்டுக்கு வருவதாக சமம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பேரும் வைகறை இதழ் வீட்டுக்கு வருமாறு பார்த்துக்கணுன்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள். நிறைய விஷயங்கள் இருக்குது. அது படிக்க படிக்க நமக்கு ஒரு பெரிய ஆனந்தம். அன்னையோட காலண்டரும் நம்ம சென்டருக்கு வந்திருக்கு. சாவித்ரி தேவியோட காலண்டரும் வந்திருக்கு. 2 காலண்டரும் நம்ம வீட்டில் இடம் பெறணும்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அதாவது மதருக்கு காணிக்கைன்னு ஒன்று எடுத்து வச்சுட்டீங்கன்னா அந்த பணம் எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும் சரி, அது உங்களை தேடி வரும். ஆனால் உங்கள் மனம் மாறக்கூடாது.
சொன்னதை கரெக்டாக செய்யணும்னு அந்த கதை மூலியமாகவும் புரிய வச்சிங்க. ரெண்டாவது, அந்த தம்பி ஆதித்யா மாதிரி ஒரு குணம் வந்து எல்லாருக்குமே இருக்கணும். உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குழந்தை பெரிய லெவலுக்கு போவாங்கன்றதுக்கு அவங்கள நாங்கள் வாழ்த்துறோம் சார். அதே போல் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணணும். இந்த காணிக்கைன்ற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணோம்னா வாழ்க்கையில் எந்த தடையாக இருந்தாலும் எல்லாத்தையும் உடைச்சி எரிஞ்சு நமக்கு வெற்றியை மட்டும்தான் தரும். அந்த காணிக்கைக்கு அவ்வளோ சிறப்பு. ஏன்னா அது நன்றி உடையது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரம தகவல் பற்றி சொல்லுங்க சார்.
பகவான் முதன் முதலாக பாண்டிச்சேரிக்கு வரார். அவரோட அவர் நடத்தின கர்மயோகின்னு ஒரு பத்திரிகையில் வேலை பார்த்த ஒரு பையனும் கூட வர்றான். அவரோட ஒரு 6-7 பேர் பகவானோட தங்கியிருக்காங்க. இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற பல பேர் வருவாங்க, போவாங்க, சந்திப்பாங்க. எப்போதும் அங்கே ஒரு கூட்டம் இருந்துனே இருக்கும். அதாவது விசேஷமான தலைவர் தான், எல்லாருமே பார்க்க முடியாது அவர். அந்த கர்மயோகின்னு ஒரு பத்திரிகையில் வேலை பார்த்த ஒருத்தன் கூட வந்தான்னு சொன்னான் இல்லையா, அவனை பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து விலைக்கு வாங்கிடுது. மாதம் 10 ரூபா தரேன், 6-7 வருஷம் அங்கே இருந்து பிரிட்டிஷுக்கு எதிராக சூழ்ச்சியல் சதித்திட்டம் ஏதாவது அரவிந்தர் மூலமாக தீட்டப்படுதான்னு கண்காணித்து எனக்கு கடிதம் எழுதணும் அப்படின்னு அந்த டியூட்டியை கொடுத்து அனுப்பிச்சிருக்கு. ஒற்றன் அரவிந்தர் கூட தான் இருந்துட்டுருக்கான். 6 வருஷமாக இருக்கிறான். இவனும் 6 வருஷமாக கவனிக்கிறான். 24 ஹவர்ஸ் கூட தான் இருக்கிறான். ஏதோ தேச விடுதலையாக பேசுகிறாங்க, ஆன்மீகம்லாம் பேசுகிறாங்க. ஆனால் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான சதித்திட்டம் மாதிரி எதுவுமே இவங்க பேசவே இல்லையே அப்படின்னு புரிஞ்சுட்டு தொடர்ந்து கடிதம் அனுப்ப வேண்டிய அனுப்பலை. ஒரு நாள் யோசித்தான், இதுக்கு மேலேயும் இவர் சந்தேகப்பட்டுக்கிட்டு நம்ம இங்கே இருக்கிறது தவறு. கையெடுத்து கும்பிட்டு, சுவாமி, நான் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஒற்றனாக வந்து உங்களோடு இருந்தேன். 6 ஆண்டுகள் உங்களை நான் கவனித்தேன். எந்த விதமான பிரிட்டிஷுக்கான சூழ்ச்சி இங்கு நடைபெறுவதை நான் ஒருபொழுதும் பார்க்கவில்லை. நானும் அறிக்கை அனுப்பவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் என்று காலில் விழுந்து என்னை ஆசீர்வதியுங்கள், நான் திரும்ப வங்கம் செல்கிறேன்னு எந்திரிச்சான். பகவான் அவரை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வச்சார். கூட இருந்தவங்க கேட்டாங்க, எவ்வளோ பெரிய மகான் நீங்கள், ஒரு ஒற்றன் உங்கள் கூட இருந்திருக்கிறான், உங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சு? இந்த கேள்வி நியாயம் தானே? பகவான் சொன்னார், நான் பாண்டிக்கு கிளம்பும் பொழுதே உன்னோடு ஒரு ஒற்றன் வருகிறான் என்று கண்ணன் சொன்னான். நான் ஏற்றுக்கொண்டேன். அவனை நான் ஒற்றனாக பார்க்கவில்லை. அவனுடைய உணர்விலே கலந்திருக்கிற அந்த கலகம்ங்கிற அந்த கர்ம திரையை விலக்கி அவனுடைய ஆன்மாவை பிரகாசிக்க செய்வதற்காக நான் திட்டம் தீட்டியிருந்தேன். கண்ணன் சொல்படியே நடந்தது. நான் அமைதியாக இருந்தேன். அவன் தவறை உணர்ந்து ஆன்ம ஒளி பெற்று தானாக வெளியேறுவான் ஒரு நாள் என்று கண்ணன் சொன்னபடியே நான் அமைதியாக இருந்தேன். அவன் சொன்னபடியே நடந்தது. இருளாய் வந்தவன் கலகக்காரனாக ஒற்றனாக வந்தவன் ஒளி பெற்று வெளியே போகிறான். கண்ணன் சொல்படி நடப்பதுதான் என் வேலை. யாரென்று தெரிந்தாலும் அவனை ஒளியாக மாற்றுவதுதான் என்னுடைய தவம் என்று சொன்னார். அசுரனாக வருபவர்களை ஆசிரமத்திலே அருளாளராக மாற்றுவதுதான் ஆசிரமத்தினுடைய கொள்கை. அது ஒரு பயிற்சி பட்டறை.
எந்த மனிதனையும் மாமனிதனாக்கும். அதுதான் உலகத்திலேயே இப்படி ஒரு ஆசிரமம் எங்கும் இல்லை என்பதற்கான அடையாளம். அரவிந்தரை இருள் நெருங்கலாம், ஆனால் அது விலகி போகும்போது ஒளியாகத்தான் போக முடியும். சாவித்திரி இருளை சந்தித்தால் இருள் என்னவானது? ஒளியானதல்லவா? அப்படித்தான் புதுவையிலே சமாதியை நோக்கி நீங்கள் போனால் உங்களுக்குள் இருள் ஒளிந்திருந்தால் அது விலகித்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனை என்று சொல்லுகிற பொழுது நமக்குள் இருள் இங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இந்த இருளை விளக்க வேண்டுமானால் ஒளி எங்கே இருக்கிறதோ அங்கு செல்ல வேண்டும். ஒளி ஆசிரமத்தில் இருக்கிறது, ஒளி Aurovile லுக்குள் இருக்கிறது, ஒளி savitri devi கோயிலுக்குள் இருக்கிறது, ஒளி சாவித்திரி பவனுக்குள் இருக்கிறது, ஒளி சாவித்திரி புத்தகத்துக்குள் இருக்கிறது, ஒளி கிருஷ்ணருக்குள் இருக்கிறது, ஒளி நமக்குள்ளே இருக்கிறது. இந்த ஒளி தரிசனங்களுக்கெல்லாம் நாம் தயாரானால் நம்முள் இருள் அண்டாது தடுத்தாட்கொள்ளும் தெய்வத்தோடு நாம் இருக்கிறோம். இருளை விரட்டும் ஒளியோடு இருக்கிற நமக்கு ஒரு பொழுதும் இருட்டு நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்பதற்கு பகவான் அரவிந்தர் நமக்கு அழுத்தம் திருத்தமாக ஒரு இரவா காப்பியத்தை கொடுத்து விட்டார். இனி என்ன வேண்டும் நமக்கு?
அன்னைக்கும் பகவானுக்கும் நாங்க மிகப்பெரிய நன்றி கடன் பட்டுனுக்கிறோம் சார். என்ன பகவானை பத்தி நினைக்கிறதோ பகவானை பத்தி பேசுறதோ அவர் நடந்துக்கின செயலை நீங்க சொல்லும் போது நாங்க காதால அதை கேட்கறதுக்கும் நாங்க என்ன பாக்கியம் செஞ்சோன்னு தெரியலைங்க சார். உண்மையிலேயே சொல்றேன், இந்த எந்த மார்க்கத்திலுமே இல்லாத ஒண்ணு நம்ம பகவான்கிட்டயும் நம்ம அன்னைக்கிட்டையுமே இருக்குது. பகவானுடைய அருள் எங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.